வணக்கம் ஜி டிவி. தமிழக பாஜக தலைவர் திரு அண்ணாமலை அவர்களின் என் மண் என் மக்கள் யாத்திரையின் போது நெய்வேலி சட்டமன்ற தொகுதியில் அலை கடலென கூடியிருந்த மக்களிடையே அவர் எழுச்சி உரை ஆற்றினார். அப்போது பேசிய அவர், திருச்சிற்றம்பலமுடையான் நடராஜர் கோவில் அமைந்திருக்கும் நெய்வேலி சட்டமன்ற தொகுதியில் பொதுமக்கள் பேராதரவுடன் சிறப்பாக நடைபெற்றது. பத்தடி உயரம் எட்டு அடி அகலம் கொண்ட இரண்டாயிரத்தி நானூற்றி இருபது கிலோ நடராஜர் சிலை அமைந்திருக்கும் திருக்கோவில் வேலோடு அருள்பாலிக்கும் முருகப்பெருமான் நெய்வேலி வேலுடையான்பட்டு முருகன் கோவிலில் கையில் வில்லோடு அருள்பாலிக்கிறார். தமிழகத்தின் முன்னாள் முதல்வர் பெருந்தலைவர் காமராஜர் அவர்களின் சீரிய முயற்சியால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்து ஐம்பத்தி ஏழாம் ஆண்டு உருவான நிறுவனம் மத்திய அரசின் நவரத்ன நிறுவனங்களில் முக்கிய நிறுவனமான நெய்வேலி லிக்னைட் கார்ப்பரேஷன். நெய்வேலியில் உற்பத்தியாகும் மின்சாரத்தில் ஐம்பது சதவிகிதம் தமிழகத்திற்கும் மீதம் ஐம்பது சதவிகிதம் அண்டை மாநிலங்களுக்கும் அனுப்பப்படுகிறது. கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்து எண்பத்தி ஒன்பது முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று வரை இப்பகுதி மக்களுக்கு நிரந்தர வேலை வழங்கவில்லை என்ற குற்றச்சாட்டு உள்ளது. கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு மே மாதம் மத்திய அரசுக்கு நான் எழுதிய கடிதத்தில் நிலம் கொடுத்த விவசாயிகளுக்கு வேலைவாய்ப்பு வழங்க ஒரு புதிய இடஒதுக்கீடு முறையை என்எல்சி நிறுவனம் அறிமுகப்படுத்த வேண்டும் என்று வலியுறுத்தியிருந்தேன். அடுத்த நான்கு ஆண்டுகளில் காலியாகும் நான்காயிரத்தி முப்பத்தி ஆறு பணியிடங்களில் நிலம் கொடுத்த உரிமையாளர்களை பணியமர்த்த வேண்டும் என்ற மக்களின் கோரிக்கைக்கு தமிழக பாஜக துணை நிற்கிறது. வேலை வேண்டாம் என்பவர்களுக்கு வாழ்வாதாரமாக தற்போது வழங்கும் தொகையை பதினேழு லட்சத்திலிருந்து முப்பத்து ஐந்து லட்சமாக இரட்டிப்பாக்கி தர வேண்டும் என்ற மக்களின் கோரிக்கையை என்எல்சி நிறுவனம் உடனடியாக பரிசீலித்து நடைமுறைப்படுத்த வேண்டும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பது முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றான இன்று வரை நிலத்திற்கு ஒரு தவணை மற்றும் எந்தவித பணமும் வாங்காமல் இருப்பவர்களுக்கு தற்போது உள்ள சந்தை மதிப்பு நிலவரப்படியும் புதிதாக நிலம் கையகப்படுத்தும் போது மத்திய அரசு கொடுத்துள்ள வழிமுறைப்படி தொண்ணூறு சதவிகிதம் நிலம் உரிமையாளர்களின் ஒப்புதல் படி இழப்பீடு தொகையாக வழங்க வேண்டும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பது முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றான இன்று வரை நிலத்திற்கு பணம் வாங்கி என்எல்சியால் இன்று வரை மாற்று இடம் வழங்காமல் வேலையும் வழங்காமல் உள்ளவர்களுக்கு மத்திய அரசின் புதிய நிலம் கையகப்படுத்தும் வழிமுறைகளின்படி இழப்பீட்டுத் தொகை வழங்க வேண்டும். மும்முடி சோழகன், கத்தாழை உள்ளிட்ட கிராமங்களில் இருபத்தி மூன்று ஆண்டுகளாக பட்டா பெயர் மாற்றத்திற்கு என்எல்சி நிறுவனம் தடை விதித்துள்ளதால் வங்கிகளில் விவசாயத்திற்காக கடன் உதவியோ மத்திய அரசின் விவசாய நலத்திட்டங்களான மானிய விலையில் விவசாய உபகரணங்கள், டிராக்டர், அரசாங்கத்திடம் கிடைக்கும் யூரியா மற்றும் நம் பாரத பிரதமர் விவசாயிகளுக்காக வழங்கும் பி எம் கிசான் திட்டம் மூலம் ஆண்டுக்கு ஆறாயிரம் கூட கிடைக்காத சூழ்நிலையில் இருக்கின்றனர். எனவே விவசாயிகளுக்கு தடையில்லா சான்றிதழ் வழங்க வேண்டும் என்று என்எல்சி நிறுவனத்தை தமிழக பாஜக வலியுறுத்தும் என பேசினார்.
என்எல்சி மனை சென்ட் ஒன்றிற்கு நாற்பதாயிரம் மட்டுமே வழங்குகிறது. மத்திய அரசு நிலம் கையகப்படுத்தும் சட்டப்படி சந்தை மதிப்பீட்டில் குறைந்த மதிப்பு சென்ட் ஒன்றிற்கு ஒரு லட்சம் வழங்க வேண்டும். மக்களின் இந்த நியாயமான கோரிக்கைகளை என்எல்சி நிறுவனம் நிறைவேற்ற வேண்டும். அதற்கு தமிழக பாஜக மக்களுடன் என்றும் துணை நிற்கும் என பேசினார். தமிழகத்தில் அரசு பணிகளுக்காக group one, group two, group three, group three A, group four மற்றும் பொறியியல் பட்டதாரிகளுக்கான போட்டித் தேர்வுகள் எழுதி சுமார் முப்பது லட்சம் தமிழக பட்டதாரி இளைஞர்கள் கிட்டத்தட்ட இரண்டு ஆண்டுகளாக பணி நியமனத்திற்காக காத்துக் கொண்டிருக்கின்றனர். ஆனால் அவர்களுக்கு சரியான நேரத்தில் தேர்வு முடிவுகள் அறிவிக்காமல் பணி நியமனமும் செய்யாமல் காத்திருக்க வைத்திருக்கின்றனர். ஆட்சிக்கு வந்தால் மூன்று லட்சம் அரசு வேலை உருவாக்கப்படும் என வாக்குறுதி கொடுத்த திமுக இதுவரை பத்தில் ஒன்றை கூட நிறைவேற்றவில்லை. எந்த தகுதியுமே இல்லாமல் ஒரு குடும்பத்தில் பிறந்த ஒரே காரணத்தினால் அதிகாரத்தில் இருக்கும் திமுகவினருக்கு தமிழக பட்டதாரி இளைஞர்களின் வலி எப்படி புரியும் என அவர் பேசினார். பெண்களுக்கு, இளைஞர்களுக்கு, விவசாயிகளுக்கு என எந்த திட்டங்களையும் கொண்டு வராமல் கோடிக்கணக்கான ரூபாய் மக்கள் வரிப்பணத்தில் மறைந்த திமுக தலைவர்களுக்கு நினைவு சின்னம் கட்டுவதிலும் பேருந்து நிலையங்களுக்கு பெயர் வைப்பதிலும் மட்டுமே திமுக மும்முரமாக இருக்கிறது. தமிழகத்தில் இந்த குடும்ப அரசியல், ஊழல் அரசியல் ஒழிய வேண்டும். மக்கள் நலன் சார்ந்த அரசியல் மாற்ற வேண்டும். மாண்புமிகு பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள் கடந்த பத்து ஆண்டுகளாக ஊழல் அற்ற நேர்மையான நல்லாட்சி வழங்கி வருகிறார். தமிழகத்தில் தூயதோர் அரசியலை தமிழக பாஜக மட்டுமே முன்னெடுக்கிறது. வரும் பாராளுமன்ற தேர்தலில் தமிழகம் முழுவதும் பாரத பிரதமர் மோடி அவர்கள் கரங்களை வலுப்படுத்தும் வகையில் பாஜக வேட்பாளர்களை தேர்ந்தெடுத்து பாராளுமன்றம் அனுப்ப வேண்டும். அடுத்த இரண்டு ஆண்டுகளில் தமிழக மக்களின் பிரச்சினைகளை தமிழக பாஜக பாராளுமன்ற உறுப்பினர்கள் மத்திய அரசிடம் எடுத்துக் கூறி அவற்றிற்கான தீர்வுகளை கொண்டு வருவார்கள் என்று உறுதி அளிப்பதாக அவர் உரையாற்றினார்.